வாலிபனே, வாலிப தங்கச்சியே, நீ செய்கிற பாவங்களும் நீ செய்கிற தவறுகளும் நீ செய்கிற குற்றங்களும் நீ மறைக்கிற தவறுகளையும் யாருக்கும் தெரியாது என்று நினைக்கிறாய். நீ ஒவ்வொரு செய்கிற செயல்களும் ஒவ்வொரு பாவங்களும் ஒவ்வொரு குற்றங்களும் பெற்றோருக்கு தெரியாது, தகப்பனுக்கு தெரியாது, தாயாருக்கு தெரியாது, சகோதரிகளுக்கு தெரியாது, என் அக்கத்து பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாது என்று நீ நினைக்கிறாய். நீ செய்கிற மறைமுகமான பாவம் வெளியரங்கமாய் ஒரு நாள் வரும். அப்பொழுது நியாயத்தீர்ப்பில் நீ மாட்டிக்கொள்வாய். தேவன் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நீ நினைக்கலாம், நான் செய்கிற தவறு, நான் செய்கிற பாவங்களும் யாரும் பார்க்க முடியாது என்று நினைத்து கொண்டு இருக்கிறார். உன் தவறுகளை மறைக்கலாம், உன் தவறுகள் யாருக்கும் உலகத்துக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள கடவுள் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறார். நீ செய்கிற பாவங்கள் ஒன்றும் மறைவானது அல்ல, எல்லாம் வெளியரங்கமானது. மனதில் தான் பாவம் செய்கிறோம் என்று நினைக்கலாம், உள்ளத்தில் தான் பாவம் செய்யலாம் என்று நினைக்கலாம், கண்களில் தான் பாவம் செய்கிறோம் என்று நினைக்கலாம். ஆனால் தேவனும் அதை அறிவார். மனிதன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். நீ எத்தனை பேரை ஏமாத்துகிறாய்? காசுக்காக, பணத்துக்காக, அழகுக்காக, எத்தனை விஷயத்தில் யார் யாரை ஏமாத்தினாயோ என்று உனக்கு கணக்கு தெரியாது. ஆனால் நீ உன்னால் ஏமாற்றப்பட்டவர்கள் எத்தனை பேர் என்று சொல்லி கர்த்தருக்கு தெரியும். உன் வாலிபத்தில் உன் இளமையில் சந்தோஷப்படு. ஆனால் உன் நியாயத்தீர்ப்பு வரும் பொழுது அந்த நியாயத்தீர்ப்பில் தேவன் உன்னை அக்கினி ஜுவாலையில் கொண்டு போய் நிறுத்துவார். அக்கினி கடலில் உன்னை தூக்கி போடுவார். நெறி நரகம், எரி நரகம் உனக்கு காத்து கொண்டு இருக்கிறது. உன் பாவத்தின் நிமித்தம் பூமியில் உனக்கு தண்டனை கிடைக்காமல் போகலாம். நீ செய்த பாவங்களுக்கு உனக்கு தண்டனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரோ நீ செய்த பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, துணிகரங்களுக்காக அக்கினி கடலை, அக்கினி நரகத்தை உண்டாக்கி வைத்திருக்கிறார் என்பதை நீ மறந்து போகாதே. அக்கினி உனக்காக காத்திருக்கிறது, நரகம் உனக்காக காத்திருக்கிறது, தண்டனை உனக்காக காத்திருக்கிறது என்பதை மறந்து போகாதே. நீ செய்த பாவங்கள் ஒவ்வொன்றுக்கும் நியாயத்தீர்ப்புல கணக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. மனம் திரும்பு, ரட்சிக்கப்படு, ஆண்டவரிடத்தில் பாவ மன்னிப்பை கேட்டுக்கொண்டு நீதிமானாய் பரிசுத்தவனாய் வாழ். கர்த்தர் உன்னை ஆசீர்வதி.